கடந்த இரண்டு நாட்களாக அண்ணன் சிபிஆர் அவர்களை பிராமணர், அவர் வந்து தமிழரே கிடையாது, அவர் ஒரு பிராமணர் அப்படின்னு சொல்லி பொய்யான ஒரு பிரச்சாரங்களை இந்த திராவிட கூட்டங்கள் மக்கள் மத்தியில விதைச்சிட்டு இருக்காங்க. அண்ணன் சிபிஆர் அவர்கள் எந்த சமுதாயத்தை சேர்ந்தவரோ அந்த சமுதாயத்துடைய இளைஞர் இந்த திராவிட கூட்டங்களுக்கு தரமான ஒரு பதிலடி செருப்படி கொடுத்திருக்காரு. முக்கியமா இந்த வீடியோ பார்த்துட்டு ஒவ்வொரு தமிழனும் பெருமையா ஷேர் பண்ணுங்க. நம்ம சிபிஆர் எந்த உச்சத்துல போயிட்டு உட்கார போறாரு, நம்ம தமிழருடைய அந்த பெருமையை நிலைநாட்ட போறாருன்னு கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க.
பாஜக தமிழ் மக்களுக்கு விரோதமான கட்சி, பாஜக இஸ்லாமிய மக்களுக்கு விரோதமான கட்சி, பாஜக சமூக நீதிக்கு விரோதமான கட்சின்னு இங்க இருக்கக்கூடிய பாசிச திமுகவும் அவங்களுக்கு ஜால்ரா இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளும் பொய் பரப்புரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பாரதத்தின் துணை குடியரசுத் தலைவராக வர இருப்பவர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள். அவர் ஒரு தமிழ் குடியை சார்ந்தவர், கோவை மண்ணை சார்ந்தவர். அவரை குடியரசு துணைத் தலைவராக ஆக்கி அழகு பார்க்க இருப்பது பாஜக. இத்தனைக்கும் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை பிராமண சமுதாயத்தை சார்ந்தவர்னு இங்க இருக்கக்கூடிய திமுகவின் கூலிப்படையாக செயல்படக்கூடிய ஐடி விங் பொய் பரப்புரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தமிழ் குடியான கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவர். அவரோட குல தெய்வம் காங்கேயம் வட்டத்தில் இருக்கக்கூடிய அருள்மிகு குப்பனசாமி கோயில் தான் அவரோட குலதெய்வம். இதுக்கு மேல அவரை யாரும் பிராமண சமுதாயத்தை சொல்லக்கூடாதுன்றக்காக தான் அவரோட சமுதாயத்தை நான் இங்க வெளிப்படுத்தினேன், சரிங்களா? இப்ப சொல்லுங்க, பாஜக தமிழ் மக்களுக்கு விரோதமான கட்சியா? இதுக்கு பதில் அளிக்கமா திமுக? கிடையாது. சரி, பாஜக இஸ்லாமிய மக்களுக்கு விரோதமான கட்சியா? இரண்டாயிரத்தி இரண்டுல இருந்து இரண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் குடியரசுத் தலைவராக இருந்தவர் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள். அன்றைக்கு பாரத பிரதமராக இருந்தவர் பாஜகவின் வாஜ்பாய் அவர்கள். ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்களை குடியரசுத் தலைவராக ஆக்கி அழகு பார்த்தது பாஜக. ஆனா இங்க இருக்கக்கூடிய திமுக மீண்டும் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள் இரண்டாயிரத்தி ஏழுக்கு பிறகு குடியரசுத் தலைவராக வர இருந்த வாய்ப்பை கெடுத்தது இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலினோட அப்பா கட்டுமரம் திருட்டு கருணாநிதி தான். அப்துல் கலாம் அவரை ஜனாதிபதியோட வாய்ப்பை தட்டி பறிச்சது மட்டும் இல்லாம என்ன தெரியுமா சொல்றாரு கருணாநிதி? கலாம் என்றால் கலகம் அப்படின்னு அரபிக்கில் இருக்கக்கூடிய அவரோட பேருக்கு அர்த்தத்தை பொய்யான பரப்புரை பண்ணிக்கிட்டு இருந்தாரு. உண்மையிலே கலாம் என்றால் அரபி மொழியில் இறைவன் அருளால் உருவாக்கப்பட்ட எழுதுகோல், அதுதான் கலாமோட அர்த்தம். ஆனா அன்னைக்கு திமுக ஒத்து ஒதுக்கிட்டு இருந்த எந்த ஒரு இஸ்லாமிய அமைப்புகளும் அவரோட பேரை கொச்சப்படுத்தினதுக்கு கண்டனமே தெரிவிக்க கிடையாது. திமுக கிட்ட பொறுக்கிதான் தின்னுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப சொல்லுங்க, பாஜக இஸ்லாமிய விரோத கட்சியா, திமுக இஸ்லாமிய விரோத கட்சியா? சரி, அதையும் விட்டுருவோமே. பாஜக சமூக நீதிக்கு விரோதமான கட்சின்னு சொல்றாங்க. முதல் பழங்குடியின பெண்ணை ஜனாதிபதியாக ஆக்கி அழகு பார்த்தது பாஜக தானே. திரௌபதி முர்மு அவர்களும் முதல் பெண் பழங்குடியின சமுதாயத்தை சார்ந்தவர் குடியரசுத் தலைவராக வந்திருக்காங்க. இதே பாஜக தான் பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த ராம்நாத் கோவிந்த் அவர்களை குடியரசுத் தலைவராக ஆக்கி அழகு பார்த்தது. இப்படி பாஜக தான் அனைத்து சமுதாய மக்களுக்கும் உரிய அங்கீகாரத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இப்ப வரைக்கும் பாஜக தான் அருந்ததிய சமுதாயத்திலிருந்து முதல் மத்திய அமைச்சராக உருவாக்கியிருக்கு எல்முருகன் அவர்களை. இப்படிப்பட்ட சமூக நீதியை பேணி காக்கக்கூடிய கட்சி தான் தமிழ் மக்களுக்கு விரோதமான கட்சி, இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான கட்சி, சமூக நீதிக்கு எதிரான கட்சின்னு இங்க இருக்கிறவங்க பொய் பரப்புரை பண்ணிட்டு இருக்கானுங்க.